ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? கிறிஸ் வந்து ரோகிணிகிட்டையும் மனோஜுக்கிட்டையும் நான் இங்கேயே இருக்கிறேன் ஆண்டி அங்கிள், என்னைய வந்து நீங்கள் வெளியே தாட்டாதீங்க அப்படின்னு வந்து சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு முத்து முத்து மனோஜுக்கிட்ட சொல்கிறாங்க, யார் பக்கம் அதிகம் ஓட்டு இருக்கோ அவங்க சொல்கிறது தான் அப்படின்னு நீ சொன்ன இல்லைடா, இப்போ நீ மட்டும் உங்கள் ஓட்டு தான் ரெண்டே ஓட்டு, அம்மாவும் நீ மட்டும்தான், இப்போ என்னம்மா என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து முத்து அப்பா கிட்ட கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து வந் கிறிஸ் வந்து எங்கேயும் போக மாட்டான், இங்கே தான் இருப்பான் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க அண்ணாமலை. அதை கேட்டுட்டு கிறிஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். முத்துவும் மீனாவும் நீ எங்கேயும் போக மாட்டே, இங்கேயே தான்டா இருப்பா அப்படின்னு வந்து சொல்லி அவனை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் வந்து கிறிஸோட பாட்டியை தொலை வர்றதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துக்கிட்டு ஆட்டோ ஸ்டாண்ட்லாம் போய் அவங்க பாட்டியோட ஃபோட்டோவை காட்டி இவங்கள பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. அப்போ அதில் ஒருத்தவங்க மட்டும் நான் என் ஆட்டோவில் தான்ப்பா அந்த அம்மா வந்தாங்க, ஆனால் அழுதுகிட்டே வந்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கே இறக்கி விட்டீங்கன்னு கேட்குறப்ப அந்த தர்மராஜன் கோயிலில் தான் இறக்கி விட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கேயும் போனாங்களா பார்த்தீங்களான்னு கேட்குறப்ப இல்லைப்பா நான் இறக்கி விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா முத்து மீனாவுக்கு ஃபோன் போட்டு பாட்டியம்மா இங்கே தான் தர்மராஜா கோவிலில் தான் இருக்காங்களாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ வேணா கோவிலில் போய் விசாரிச்சு பாரு, நான் இங்கிட்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. மீனா சொல்கிறாங்க, சரி நான் சத்யாவை கூட்டிகிட்டு கோயிலில் போய் விசாரிக்கிறேன்ட்டு விசாரிச்சுட்ருக்குறாங்க. கோவிலில் போய் சத்யா ஒரு பக்கமும் மீனா ஒரு பக்கமும் விசாரிச்சுட்ருக்காங்க. மீனா அப்போ ஒரு அம்மாக்கிட்ட கேட்குறப்ப அந்த அம்மா இங்கே தான்ப்பா இருந்தாங்க, ரெண்டு நாளாக இங்கே தான் இருந்தாங்க, இங்கே தான் அன்னதானம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. இன்றைக்கி வந்தாங்களான்னு கேட்டு கேட்குறாங்க மீனா. இன்றைக்கி வரலம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா குருக்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ குருக்களும் சொல்கிறாங்க, இந்த அம்மா இங்கே தான் இருந்துச்சு, ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுச்சு, அப்புறமா ஃபோன் நம்பரும் கொடுத்துட்டு போயிருக்குது அப்படிங்கிற மாதிரி குருக்களும் சொல்கிறாங்க. அப்புறமா மீனா வந்து முத்துக்கு ஃபோன் போட்டு இந்த நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அப்புறமா இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு வந்து மீ மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நீ வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து கிறிஸை ஸ்கூலில் விடுறதுக்காக ஆட்டோவில் வந்திருக்காங்க. அப்போ கிறிஸ் வந்து நான் பா அண்ணாமலைகிட்ட கேட்டுட்ருக்காங்க, தாத்தா இன்றைக்கி நான் உன்னோடையே சாப்பிடவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு இல்லைப்பா நீ சாப்பிட்டுக்க, எனக்கு ஸ்கூல் வேலையாக வெளியே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உன்னை கூப்பிட்றதுக்காக சாயங்காலமாக முத்து அங்கிள் வருவாங்க அப்படின்னு, நீ முத்து அங்கிளோட வந்துடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அண்ணாமலை. சரிங்க தாத்தா அப்படின்னு கிறிஸ் சொல்கிறாங்க. அப்போ கிறிஸை விட போகிறப்ப அந்த வழியாக ஒரு பாட்டி போகிறாங்க. கிறிஸ் வந்துட்டு அந்த பாட்டியை பார்த்துட்டு பாட்டி அப்படின்ட்டு போய் கட்டி பிடிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அது கிறிஸோட பாட்டி இல்லை. என்னப்பா அப்படின்னு கேட்குறப்ப நான் எங்கள் பாட்டின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அண்ணாமலை ரொம்ப சோகமாயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஸ்கூலில் விட்டு ஸ்கூல் வாசலில் விட்டுட்டு கிளம்புறாங்க. அப்புறமா அதை பார்த்துட்டு ரோஹிணி அங்கிட்டிருந்து வர்றாங்க. ரோஹிணி வந்து கிறிஸை பார்த்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறான். அப்புறமா கிறிஸ் சொல்கிறான், இப்போ தான் தாத்தா என்னை விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு இருந்துட்டு தாண்டா வர்றேன் அப்படின்னு வந்து ரோஹிணி சொல்கிறாங்க. ஏம்மா என்னை உங்களோடயே வச்சுக்க கூடாதா அப்படின்னு வந்து கிறிஸ் கேட்குறாங்க. என் சூழ்நிலை உனக்கு புரியாது, இப்போ நான் என்ன சொன்னாலும் உனக்கு புரியாது, நீ சின்ன பையன்ல அதனால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ரோஹிணி. அப்புறமா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் பிரின்ஸிபல்கிட்ட டிசி கேட்டுட்ருக்காங்க. என்ன காரணம்னு பிரின்ஸிபல் கேட்குறாங்க. எங்கள் அம்மாவை நம்பி தான் நான் இங்கே விட்டுட்டு போனேன், அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, நான் இப்போ நான் இப்போ ஃபாரின்லேருந்து வந்துட்டேன், இவனை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா நீங்கள் ஒரு ஃபார்ம் எழுதி கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப ரோஹிணி வந்து ஒரு ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு டிசியை வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய் ரோஹிணியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க ம கிறிஸை.
அப்புறமா ரோஹிணியோட ஃப்ரெண்டு, என்னடி கிறிஸை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, கிறிஸுக்கு நான் டிசி வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம் அம்மாவை காணோம் அதனால தான் நான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க.
கிறிஸ் உன்னோடையே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் அம்மா இங்கே அவனை விட்டுட்டு போயிருப்பாங்க உங்ககிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா ரோஹிணி சொல்கிறாங்க, நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கேன், இன்னும் இவனோட பிரச்சனை வேறையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏண்டி உன் மகன் தானே அப்படின்னு வந்து ரோஹிணியோட ஃப்ரெண்ட் சொல்கிறாங்க. ஆமாம், என் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சால் தானே நான் இவனை வந்து சேஃபாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ரோஹிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இப்போ இவனை என்ன செய்ய போகிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிறிஸ் இங்கே ஒரு வாரம் இருக்கட்டும், அதனால தான் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரோஹிணியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏண்டி எனக்கே கல்யாணம் ஆக போகுதுல்ல, அது உனக்கே தெரியும்ல, அவங்க வந்து இங்கே பார்த்தாங்கன்னா ஏதாச்சும் நினப்பாங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு வாரம் மட்டும் ஜமால்ஸ் கடி எனக்காக அப்படின்னு வந்து ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிறிஸை கூப்பிட்றதுக்காக முத்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அப்போ ஸ்கூலில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, முத் கிறிஸோட அம்மா வந்து கிறிஸ்க்கு டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு முத்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அப்புறமா மீனாக்கிட்ட ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இந்த இதில் வந்து ஏதோ ஒரு மர்மம் மறைஞ்சிருக்குதுங்க, இதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு வந்து மீனா சொல்கிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.